அதை ஒரு இருபத்தஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ட் பண்ணாங்க இப்ப மறுபடியும் அந்த ரெண்டாயிரத்தி அந்த டேட் முடியுது அதனாலதான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இருந்து போடுறோம் இது மக்களை பயன்படுத்தி அது இவ்வளவு நேரம் ரூம் போட்டு யோசிச்சு தான் கண்டுபிடிச்சாங்களா நான் முதல்ல வந்து பத்து நாள் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கேன் ரூம் போட்டு இன்னைக்கு தான் தமிழக அரசு கண்டுபிடிச்சதா ஓ இதனால தான் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துறோம் இன்னைக்கு தான் கண்டுபிடிச்சாங்களா நீங்க அனைத்து கட்சி கூட்டம் எப்போ நடத்தணும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு காலக்கெடுவு முடியும் பொழுது எங்களுடைய கடமை மக்கள் முன்னாடி நாங்க சொல்லுவோம் எப்படி இந்த பாராளுமன்ற வரைமுறை இருக்கும் தொகுதி வரைமுறை எப்படி இருக்கும் எத்தனை சீட் அதிகமாகும் சொல்வது எங்களுடைய கடமை அது மக்களுடைய உரிமை நாங்கள் சொல்கிறதில் தப்பு இருந்தால் நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்துங்க நாங்கள் சொல்வது ப்ரொப்போஷனல் ரெப்ரசன்டேஷன் அதாவது மக்கள் தொகை அடிப்படையில் இருக்காது புரோரேட்டா பேசஸ் இன்னைக்கு எவ்வளவு இருக்கும் நாளைக்கு எவ்வளோ இருக்கும் அதிகமானால் கூட தமிழகத்திற்கு அதே ஏழு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் வரும்னு நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம் எதுவுமே இல்லாமல் அனைத்து கட்சி கூட்டம் இப்போ தேவையா என்ன காரணம் நாங்கள் பார்லிமெண்ட்டில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று எப்பொழுது சொன்னோம் நீங்கள் கேட்டீங்க பத்திரி நண்பர்கள் ஆனால் இப்போ திமுகவுடைய ஆட்சி ஒரு வருஷம் குறைப்பீங்களான்னு கேட்டீங்க அப்போ உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் வருதான் அதற்கு விளக்கம் கொடுத்து இந்தியாவில் எல்லாருமே ஒரே நாடு ஒரே தேர்தலை ஏத்துக்கிட்டாங்க அதே போல் தொகுதி வரைமுறை வரும் பொழுது நாங்கள் சொல்லுவோம் நீங்களாக கற்பனை பண்ணி அந்த கற்பனை குதிரைகளை அவிழ்த்து விட்டு இல்லை முப்பத்தொம்போது வந்து எட்டு குறைஞ்சிரும் முப்பத்தொன்று நீங்களாக சொல்கிறீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு வரும் பொழுது தமிழகத்திற்கு பன்னெண்டு குறைஞ்சிரும் நீங்களே சொல்கிறீங்க நாங்கள் சொன்னோமா நாங்கள் சொன்னது ப்ரோரேட்டா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கோம் என் பக்கத்து மாநிலத்தில் அண்ணன் சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொல்றாரு என்னையா மூன்று மொழி என் ஊர்ல குழந்தைகள் பத்து மொழி படிக்கணும் சந்திரபாபு நாயுடு சொல்றாரு அதன ஒரு மொழி ரெண்டு மொழி படிக்கிறது பத்து மொழி படிக்கணும் ஆந்திரா ஆங்கில மொழியிலிருந்து தாய்மொழி தெலுங்குல கற்றல் மொழியாக இருக்கும் உலக மொழிகள் நான் கத்துக் கொடுக்கிறேன் அவங்க வந்து அதனாலதான் சத்திய நடையனால இருந்து பாருங்க உலகத்தில் இன்னைக்கு ஆந்திர பிரதேச இருக்கிறவங்க எந்த அளவுக்கு சாதித்து காட்டி கொண்டிருக்கின்றார்கள் தமிழர்களை போல இன்னைக்கு ஒரு ஜெனரேஷன் ஆஃப் தமிழ் நம்ம ஊருக்கு வெளியே போயிட்டாங்க பே பேஏரியாவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருக்கின்றார் அடுத்து ஆந்திராக்காரன் தரத்தை பிடிப்பான் என தொலைநோக்கு பார்வையோடு சென்று கொண்டிருக்கின்றார் நாம இன்னைக்கு இருந்து பழைய பஞ்சாங்கத்தை பேசி கொண்டிருக்கின்றது எப்படி நம்ம உலக தாழுவோம் இதெல்லாம் முதலமைச்சர் பார்க்கணும் ஆந்திர பிரதேச முதலமைச்சர் தைரியமாக சொல்றாரு எனக்கு முன்னாடி இருந்த முதலமைச்சர் என்ன பண்ணார்னா பள்ளிக்கல்வியை ஆங்கிலத்தில் மாற்றிட்டு போயிட்டார் நான் இன்னைக்கு பத்து மொழியில் மாற்ற முயற்சிக்கின்றார் இது ஒரு அறிவுப்பூர்வமான சமுதாயம் எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணம் இவங்க மொழியை வச்சு இல்லை இல்லை நான் கற்றுக் கொடுக்க மாட்டேன் மொழியை தடுப்பதற்கு இவர்களுக்கு உரிமையே இல்லை மக்களது ஓட்டே போடு அடுத்து என்ன சட்டை போடணும்னு சொல்லுவாங்களா நம்ம எல்லோரும் வெள்ளை கலர் சட்டை தான் போடணும் கருப்பு கலர் சட்டை போடக்கூடாதுன்னு அடுத்து ரூல் போடுவாங்களா இல்ல காலையில் என்ன சாப்பாடு சாப்பிடணும்னு சொல்லுவாங்களா இல்ல எந்த விதமான வண்டி ஓட்டணும் பஸ்ல எந்த சீட்ல உட்காருணும்னு சொல்லுவாங்களா அதே போலதான் இருக்குது மூன்றாவது மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்றது அதே போல தான் நாங்கள் கட்டாயப்படுத்துறையே மூன்றாவது மொழி ஒரு மொழி படியுங்க பிடிச்ச மொழியை படிங்க நீங்க படிக்கலைன்னா இந்தியா ஃபுல்லா படிப்பாங்க அப்ப தமிழ்நாடு நாம மட்டும் ரெண்டு மொழி படிச்சுக்கிட்டு படிக்காம இருப்போம் இருபது ஆண்டுகள் கழிச்சு நம்முடைய நிலைமை என்ன ஆகும் நாம மட்டும் தனித்தீவாக தமிழகத்தை ரிபப்ளிக் ஆஃப் தமிழ்நாடு டிக்ளேர் பண்ணி இங்கேயே இருந்துக்கலாமா பக்கத்தில் ஆந்திராவில் பத்து மொழி என்று பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இந்த மாதிரி ஏன் ஆக்கப்பூர்வமான அரசியல மாண்பு முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க எடுக்க மாட்டான்னு எனக்கு புரியலீங்க இது ஒரு செல்ஃப் டிஃபீட்டிங் கோல் திருமாவளவன் அவர்கள் சிபிஎஸ்இ ஸ்கூல் முதல்ல கேள்வி கேட்டேன் எனக்கு பதில் சொல்றாரு அக்கா கனிமொழி அவர்களுடைய மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன் உலகத்தரம் வாய்ந்த நாட்டில் அவர் படிச்சிட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன் போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழியை கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கிறேன் இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே நாங்க பெரியாருடைய பேச்சின்னு சொல்றாங்க கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நாயும் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில என்ன ஒரு நாய நாங்களும் கேட்பம்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன்கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன்ன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நேரம் அதனாலதான் ஏதோ சமக்கல்வின்னு சொல்றோம் எல்லோருக்கும் சமமான வாய்ப்பு அப்படி இருந்தா நீ பேன் பண்ண தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ணு சிபிஎஸ்ஐ பேன் பண்ணு உள்ள விடாத எதுக்கு நீ இரண்டு விதமான மக்களை உருவாக்குற அதான் எங்களுடைய அடிப்படை கேள்வி இரண்டு விதமான மக்களை எதற்காக உருவாக்கின்றாய் என்பதை அடிப்படையில் கேட்குறோம் இரண்டு விதமான சமுதாயத்தை நம்ம அதற்கு மாநில அரசு பதில் இல்லை சம்பந்தம் இல்லாமல் திருப்பி கொண்டு போய் தொகுதி மறுசீரமைப்பு என்று பேசிக் கொண்டிருக்கிறார் ஆச்சரியம் என்னன்னா நாங்கள் ஒரு நாள் வெப்சைட்னுடைய டிராஃபிக் வந்து இருபத்தி அஞ்சாயிரம் கையெழுத்து எதிர்பார்த்தோம் வெப்சைட்டில் வந்து ஒரு லட்சம் தாண்டி இருக்குது ஒரு லட்சத்து பதிமூணாயிரம் தாண்டி இருக்குன்னு நினைக்கிறேங்கண்ணா அப்போ என்ன அர்த்தம்னா மக்கள் இங்கே தடுத்தா கூட ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி கையெழுத்து போட போகிறாங்க இங்கே தான் நீ தடுப்ப ஏன்னா வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஓடிபி ஜென்ரேட் பண்ணணும் ஏன்னா ஒரு மொபைல் நம்பர் ஒரு கதை அலோட் நீங்கள் ஒரு மொபைல் ஏன்னா மொபைல் நம்பரோட நாங்கள் வந்து அவ்வளோ ஆத்தென்டிக் டேட்டாவோட பிரசிடென்ட்டுக்கு கொடுக்குறோம் நாளைக்கு பிரசிடெண்ட்டு கிட்டே கேட்கக்கூடாது சும்மா நீ நடந்து போய் பத்து கையெழுத்து நீயே போட்டு வந்தியா பிரசிடென்ட்டுக்கு வி வாண்ட்டு இவன் ஆத்தென்டிக் டேட்டா அவங்க கமிட்டி போட்டு ஆராயிட்டும் எங்கள் டேட்டாக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நீங்கள் ஜென்ரேட் பண்ணால் உள்ளே போகலாம் அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு ஒரு லட்சத்தை தாண்டுதுன்னா மக்கள் ஏதோ ஒரு விதத்துல போட வர்றாங்க ஏன்னா அந்த மொழி வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு மொழி அது தமிழ்ல தான் ஓப்பன் ஆகும் உங்களுக்கு வேண்டும் என்றால் தெலுங்கு மலையாளம் கன்னடத்துக்கு மாத்திக்கலாம் சோ எல்லாரும் அதை அக்சஸ் பண்றக்கு வழிவகை செஞ்சிருக்கோம் ஆங்கிலத்துல இருக்கு அதனால என்னை பொறுத்தவரை இவங்க என்ன கெடுபிடி போட்டாலும் ஒரு கோடி என்கின்ற இலக்கை நிச்சயமாக பாரதி ஜனதா கட்சி நாங்கள் அடைந்தே அடைந்திருக்கிறேன் அந்த கல்வி க கல்வி கொழையில ஹிந்திய நீங்க படிக்கணும் தமிழ்நாட்டுல இருந்து வரக்கூடிய வரிய வாங்கிக்கிறீங்க ஜிஎஸ்டி சொல்லி தமிழ்நாட்டுடைய வரி மொத்தத்தையும் எந்த மாநில அரசாங்கமும் வரி போடுவ முடிவதில்லை நிதியமைச்சர் வந்திருந்தா நிச்சயமா அதை பத்தி பேசியிருப்பாரு அதனால நம்முடைய வரி எல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு நமக்கு தர வேண்டிய நிதியை தருவதில்லை இதுல நீ மூணு மொழியை படிச்சாதான் உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக தரக்கூடிய பணத்தை ரெண்டாயிரம் கோடிக்கு மேல தர வேண்டிய பணத்தை கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுப்பேன் அப்படின்னு மத்திய ஒன்றிய அரசாங்கம் பிடித்து வைத்து கொண்டு இன்று மூன்று மொழிகளை படியுங்கள் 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 என்று ஹிந்தியை திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் இப்ப திடீர்னு ஒரு புது கதையை சொல்றாங்க மூணு மொழி படிங்கன்னு சொல்றோம் ஹிந்தி படிங்க நாங்க சொல்லவே இல்லையே மூணு மொழி எத வேணாலும் படி அப்படின்னு தான் சொல்றோம் நான் கேக்குறேன் வித்யாலயா ஸ்கூல் இருக்கு இல்லையா தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு தெரியும் கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல் அந்த ஸ்கூல்ல தமிழ்நாட்டில் நடக்கிற கேந்திரிய வித்யாலயா ஸ்கூல்ல பள்ளிகள் எங்கயா தமிழ் சொல்லிக் கொடுக்கறாங்களா என்ன சொல்லி கொடுக்கறாங்க ஹிந்தி இங்கிலீஷ் மூணாவது மொழியா என்ன சொல்லி தராங்க என்ன சொல்லி தராங்க மூணாவது மொழியா அது என்ன மொழின்னு உங்களுக்கு தெரியாதா யாரா பேசினாதான தெரியும் என்ன மொழின்னு சமஸ்கிருதம் ஏன் சமஸ்கிருதம் சொல்லி தராங்க ஏன்னா உலகம் முழுவதும் எல்லாரும் நிறைய பேர் பேசுற மொழி சமஸ்கிருதம் இல்லையா மொத்தம் உலகத்திலேயே அந்த சமஸ்கிருதம் பேசுறதுக்கு ஐயாயிரம் பேர் கூட இருக்க மாட்டாங்க இந்த கோயில் பூஜை பண்றவங்களுக்குலாம் சமஸ்கிருதம் தெரியும்னு கிடையாது மந்திரம் சொல்ல தெரியும் அவங்களுக்கு சமஸ்கிருதம் பேச தெரியும் சொல்ல முடியாது அதனால யாரும் பேசாமல் புழக்கத்தில் இல்லாத ஒரு மொழியை இந்த மொழிய நீங்க கத்துக்கிட்டாதான் இந்திய கலாச்சாரத்தை புரிந்து கொள்ள முடியும் இந்தியா என்பது இந்த தான் அடங்கி இருக்கிறது என்று அதை வந்து பள்ளிக்கூடங்களில் திணிக்கிறார்கள் இதுக்கு முன்னாடி இவங்க ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி ஜெர்மன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க மற்ற மொழிகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க அதெல்லாம் வேண்டாம் நீங்க சமஸ்கிருதம் படின்னு சொல்லி இந்த கேந்திரிய வித்யாலயா பள்ளிகள்ல ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் திணித்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ தமிழ்நாட்டில் சொல்லி தரதில்லை தமிழ் படிக்கணும்னா அந்த பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பத்து இருபது பிள்ளைங்க சேர்ந்து போய் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்திடம் கோரிக்கை வைக்க வேண்டும் அந்த கோரிக்கையை அவர்கள் நினைத்தால் நிறைவேற்றுவார்கள் இல்லைன்னா இல்லை இதுவரைக்கும் எந்த பள்ளியிலையும் நிறைவேற்றினதா தெரியல பெருசா யாரும் சொல்லியிருந்தார்கள் இப்படிப்பட்டவர்களை நம்பி நீ எந்த மொழி வேணாலும் நீ படின்னு விட்டுருவீங்கன்னு நாங்க நம்பி மூணு மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் இங்கே நீங்கள் எந்த மொழியை கொண்டு வந்து திணிப்பீர்கள் என்பது தெரியாமலா எங்களுடைய முதலமைச்சர் இதை எதிர்க்கிறார் ஒன்று ஹிந்தி இல்லனா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து திணிப்பீங்க இங்கே ஆங்கில படித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்க பிள்ளைகளுடைய நிலைமை என்ன ஆகும் இன்று உலகம் முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எங்க நினைச்சாலும் போய் வேலை தேடிக்கிட்டு போக முடியும் உங்களுக்கு உண்மையிலேயே வேலை கிடைக்க வேண்டும் பிள்ளைங்க வேலை பார்க்க போற இடத்துல போய் அந்த மொழியை பேச வேண்டும் என்று நினைத்தால் நியாயமா தமிழ் சொல்லி பேர் இங்க வந்து வேலை செய்றாங்க கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் அமினேஷியா செலக்டிவ் அமினேஷியா மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு அப்பப்போ மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு ஸோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயினில் செலக்டிவ் அமினிஷ் ஆகிப்போச்சு இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு உங்க கொடுத்த பணம் ஆறுநூற்றி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்டி ஃபைவ் கரோட் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு அவங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூத்தி எழுபது பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார் எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது இன்னைக்கு அதே பா கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போடுறாரு அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க இந்த கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு அதே கனிமொழியை காட்டு நான் கேட்கிறேன் அக்கா அறுநூத்தி எழுபத்தி கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க அதுக்கு பதில் இல்லையே உங்களுடைய ஆட்சியில நீங்க செஞ்ச தவறு தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன திரும்ப கிள்ளி போட்டீங்களா இன்னைக்கு பிரதமர் அவர்கள் கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை ஓப்பன் பண்ணுறாரு தமிழ் இருக்கையை நிறுவுறாரு காசி தமிழ் சங்கமம் நடத்துகிறாரு இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து தமிழை உலகம் முழுவதும் எடுத்துகிட்டு போகிறார் அதனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினிஷியாவில் இருக்கிறாங்க அவர்களுக்கு யூபிஏ டைம் நடந்ததெல்லாம் மறந்து போச்சு இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா